மாப்பிள, இந்த வருஷம் New year ஜெகஜோதியா கொண்டாடுறோம்.
சொல்லு மாப்பிள. கொண்டாடலாம் மாப்பிள.
எவ்வளோ வசூலாக இருக்கு பாரு மாப்பிள.
இந்தா பாத்துருவோம் மாப்பிள. 1000, 1100, 2000, 3000, 6000, 4000, 5000, 6000. மாப்பிள கரெக்டாக 6000 வந்திருக்கு மாப்பிள.
என்ன மாப்பிள, என்ன மாப்பிள சொல்ற?
ஒன்றும் பிரச்சனை, செம்மையாக கொண்டாடலாம்.
இரு இரு, 6000 ரூபாய்
ஆ
என்னையா இது?
பத்தாதடா.
என்னடா பத்தாதுங்கிறியா?
சரக்கு.
சரக்குக்கே பத்தாது மாப்பிள.
ஆமா, சரக்கு அடிக்கணும், எவ்வளவு செலிப்ரேட் பண்ணணும். New year வருது
New year
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
மாப்பிள.
மாப்பிள, என்னையா இது?
அது உண்மைடா. 6000 ரூபா சரக்கே பத்தாது.
ஆ பாரு பாரு, யாராவது விட்டு போயிருக்கும் பாரு சீக்கிரம்.
ஏன்னா எல்லாரும் கொடுத்துட்டாங்கடா, எல்லாரும் இருடா பார்க்குறேன்டா. மாப்பிள துபாய்க்கார விட்டோம்
என்ன மாப்பிள?
அட ஆமா,
மாப்பிள எப்போ வந்தாரு மாப்பிள? நீ என்ன சொன்ன?
மாப்பிள. ஒரு வாரம் ஆச்சு மாப்பிள. போனா கூட ஸ்டேட்டஸ் பார்த்தேன் மாப்பிள.
அது சரி மாப்பிள.
அப்புறம் என்ன, அவர்கிட்ட கறந்துட வேண்டியதான் இன்னைக்கு.
ஆ கறக்க வேணாம்,
ஒரு லிஸ்ட்டை போட வேண்டியதான்.
ஆ
கேட்டாலே அவர் கொடுப்பாரு. துபாய்க்காரரு
துபாய்க்கு. அது சரி
அப்போ ஓகே.
கேட்டாலே கொடுப்பாரு.
சரி மாப்பிள.
ஓகே
மாப்பிள இந்த வருஷம் New year.
அப்ப இந்த வருஷம் நியூ year நீ பண்றா.
வா வா வா.
ஆமாம் மாப்பிள்ள, துபாயிலேருந்து வந்ததுலேருந்து ஒரே செலவுக்கு மேலே செலவு மாப்பிள்ள. தமிழ்நாட்டில் வாழ முடியாது போல இருக்கு மனுஷன். ஆமாம்.
அப்போ அப்போ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஓ வாங்க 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 தம்பிங்களா வாங்க. நல்லா இருக்கீங்களா?
ஆமா வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வா வா மாப்பிள்ள, வா மாப்பிள்ள, நல்லா இருக்கீங்களா? என்ன எல்லாம் படையா வந்துருக்கீங்களா?
நல்லா இருக்கோம் நல்லா இருக்கோம்.
ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம்.
ம் பிஸியாக இருக்காரு.
ஏப்பா நான் திரும்ப கூப்பிட்றேன், இருங்க. பிள்ளைங்களாம் வந்திருக்கு. ஆ சொல்லுங்க.
ஆமா, சிறுவர்களுக்கான மாபெரும் விளையாட்டு போட்டி நடத்துகிறோம்.
விளையாட்டு போட்டியா?
ஆமாம் சரி சரி சரி.
போன வருஷம் நடத்திருக்கியா?
ஐயோ நியூ இயரு.
ம்
ஆ, நியூ இயர்.
ஆ ஆமாம், New year 2025 இன்னும் 2 நாள் தான் இருக்குது.
என்னடா? சரி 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 சரி
சிறப்பாக கொண்டாடலாம்னு நாங்கள் வந்து இளைஞர்கள்லாம் ஆசைப்படுறோம்.
பண்ணுங்கன்னு தான் சொல்கிறேன்,
இப்போ இளைஞர்கள் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் இப்போ.
கண்டிப்பா. ஆமாம்
பண்ணுங்கடா.
அதுதான் இப்போ நமக்கு.
அதாவது இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, நாங்கள்லாம் வெளிநாட்டில் போய் கஷ்டப்படுறோம்.
சரிங்க இப்போ.
உங்களை மாதிரி இளைஞர்களை தான் நீங்கள் நடத்தி நம்ம ஊரை தான் காப்பாற்றணும்.
கண்டிப்பா. ஆமா
கண்டிப்பா கண்டிப்பா பண்ண, கண்டிப்பா பண்ணுவோம் இப்போ,
கண்டிப்பா கண்டிப்பா
பண்ணுங்க,
கண்டிப்பா.
பண்ணுவோம்
ம்
தாராளமாக பண்ணுங்க.
பண்ணுவோம்.
இது என்ன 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 செலிப்ரேஷன்? நல்லா நல்லா.
எல்லாமே இருக்குமாம்மா, விளையாட்டு போட்டியிலேருந்து எல்லாமே.
எல்லாமே விளையாட்டு போட்டிகள் எல்லாமே.
சின்ன சின்ன.
சரி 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 சரி.
ஆ
நம்ம நாட்டாம எவ்வளோ போட்டிருக்கான் பாரு.
என்ன போ?
நாட்டாம வந்து இன்னும் 100 ரூபா தான் போட்டிருக்கேன். ம் 100 ரூபா தான் போட்டிருக்கேன். இவர்கிட்ட சொன்னால் 200 ரூபா தான் போடுவார். ஆமாம் 3000 போட்டிருக்கேன்.
ஆ
ஆமாம்
உள்ளூர்காரன் அவனே 3000 ரூபா போட்டிருக்கான். அப்போ நான் என்ன மாமே
அப்புறம் என்ன இப்போ?
ஆமாம் கண்டிப்பா 4000 ரூபா.
4000 ரூபா போடு.
என்ன கரெக்டாக 4000 ரூபா சொல்றாங்க.
ம் கேளு.
ஏய் என்ன பத்தாதா?
பத்தம் போடு
போடு, 5000 ரூபா போட்டுக்க.
போடு, அதுதான்
போடு.
அப்போ
துபாய்க்காரங்க.
பண்ணு
ஆமா எழுதிருவோம், இப்போ எழுதிருவோம்.
துபாய்
பண்ணியா.
மாமா மாமா துபாய்க்காரர்
பேர்ல 5000.
உங்களுக்கு பண்ணாம என்னையா பண்ண போறேன்?
5001. போடு போடு. ம்
இந்த அத்தைகிட்ட சொல்லிடாத என்ன,
ஆ
செலவு மட்டும் எடுங்க.
அத்தைகிட்ட காட்டாம.
ஆ போடு போடு போடு
ஒரு
சரி சரி.
போடு போடு. ம்
மாமா என்ன பண்ணுவீங்க?
உங்களுக்கு
ஆமா உங்களை எல்லாமே
ஏய்
குட்டி குட்டி.
இருக்குமா.
அத்தை இருக்கு, அத்தை அத்தை அப்புறமா பேசிக்குவோம்
ரைட்டு.
ம்
சரியா?
சரி,
கண்டிப்பா.
பாப்போம் போய்.
ஆ
நல்லா பண்ணுங்க,
நன்றி நன்றி நன்றி
கண்டிப்பா
வரேன் வரோம்
சிறப்பா பண்ணணும்.
சிறப்பா பண்ணிடுவோம்.
நன்றி
ஆமா சரி சரி சரி,
வரோம் வரோம்.
நன்றி நன்றி.
வாங்க, நல்லா பண்ணுங்க, வரேன்.
ஆ டேய் இந்த ஆளு பொண்டாட்டி
சரிப்பா சரிப்பா.
ரெடியா?
பயப்படுறாரா?
ஏய், இந்த வருஷம் காம்படிஷனுக்கு ஞாபகம் இருக்குல்ல, ஒழுங்கா வெயிட்டு போடு. ஏய், அவனுக்கு ஒழுங்கா ட்ரைனிங் கொடுறா.
கோச் கோச் ஜிம்மில் சேரணும் கோச்.
சேர்ந்துடல தம்பி, என்ன சொல்லுங்க?
இல்லை உடம்பு 2025 அப்படியே வெயிட்டாக ஆக்கணும் கோச்.
சரி, இந்த வருஷம் நியூ இயர் ரெசல்யூஷனா நீ?
ஆமாம், எப்படி தெரியும் உங்களுக்கு?
அதான் பார்த்தாலே தெரியுது, வருஷம் வருஷம் நியூ இயர் பார்த்து பார்த்து போடுறீங்க.
சரிங்க கோச், இருக்கடா அது இருக்கடா. மந்த்லி மந்த்லி எவ்வளவு?
மந்த்லி 500 ரூபா.
500 ரூபாயா?
ஆமாம்.
இப்போதான் வந்து கேட்டுட்டு போனால் 300 ரூபாய் சொன்னாங்க.
எப்போ கேட்டு போனேன்?
இப்போதான் கோச், போன ஜனவரியில.
அதான் எப்போ? ஓ, இந்த வருஷம் வருஷம் வர நீ தானா அது? ஏ, அந்த தமிழ் சேர அந்த வந்துட்டான் பாரு, அவனை புடுறாங்க.
அடுத்த வருஷம் அதிகமாக கோச்.
எங்க போனாங்கன்னு தெரியல. ஆளா இந்த வந்துட்டாங்கல்ல.
மாப்பிள்ள
மாப்பிள்ள
ஏய் என்னடா
சரி சம்ம
எல்லாம் எல்லா வருஷம் ஆமா, இந்த வருஷம் நியூ
கையில சைலன்சரை கொண்டு வந்துட்டு இருக்கீங்க, எங்கடா வரீங்க?
New year வருது மாப்பிள்ள, இந்த வருஷம் நியூ இயர்ல.
இயர்ல வேற லெவல் கொண்டாட வேணாம்.
அதுக்காக சைலன்சரை கழட்டி விட்டு சவுண்ட் விட்டு பொதுமக்களை
ஆமா,
ஆமா மாப்பிள்ள, ஆமா
அச்சுறுத்த போறீங்க.
இந்த வாட்டி வேற லெவல்.
மாப்பிள்ள, வீலிங் தான்
ஏய் அதெல்லாம் என்னடா பொதுமக்களை அச்சுறுத்தி கொண்டாடுறது ஒரு நியூ இயராடா? இல்ல
மாப்பிள்ள.
அதனாலதான் உங்களை சொம்மன்னு சொல்றாங்க.
ரொம்ப நாயங்களா
ஆம்,
ஆமா
மாலை. ஏய் யாரு எந்த ஏரியாக்காரங்க?
அந்த ஏரியா கரைங்க மாப்பிள்ள. ஆ, பக்கத்து ஏரியா கரைங்க.
அவங்களா?
ஆமா.
ஆமா மாப்பிள்ள.
இந்த சாவி எப்படி என் வண்டியில சைலன்சர் மட்டும் இல்ல, ஃபில்டரிங் சேர்த்து கழட்டு.
மாப்பிள்ள மாப்பிள்ள வந்த மைதான மாப்பிள்ள வேணுங்கிறது.
அவன் 1 கிலோமீட்டர் தான் அடிச்சான் வீலிங்க, நான் 2 கிலோமீட்டர் அடிக்கிறேன்டா வீலிங்க.
ஆமா மாப்பிள்ள.
உமால அவங்களா நானான்னு பாக்குறேன்.
மாப்பிள்ள அடிக்கிறோம் மாப்பிள்ள, அடிக்கிறோம் மாப்பிள்ள.
இன்னைக்கு வண்டி ரெடி பண்ணி வண்டி ரெடி பண்ணி வரேன்.
சரி மாப்பிள்ள, ரெடி பண்ணிடுவோம் மாப்பிள்ள.
ஏ அவனுக்கே வீலிங் அடி தெரியும். அந்த லூஸ் பையன்
மாப்பிள்ள மாப்பிள்ள எப்படி ஓட்டம் தெரியுமா உனக்கு? உனக்கு தெரியாது மாப்பிள்ள, எனக்கு தெரியும் மாப்பிள்ள.
இந்த வருஷம் ஊவா.
நீ விடு, நான் பாத்துக்கிறேன்.
மாப்பிள்ள இதை கேக்குக்கெல்லாம் வாங்கிட்டீங்கல்ல?
வாங்கியாச்சு மாப்பிள்ள.
அதெல்லாம் வாங்கியாச்சு. இல்லை அவன் சரக்கு வாங்கிட்டு அவனை நம்ப முடியாது.
சரி மாப்பிள்ள, சரி மாப்பிள்ள, சரி மாப்பிள்ள, நீங்க பாத்துருங்க மாப்பிள்ள.
கொஞ்சம் கூட நின்று பக்கத்துல பார்த்துக்கோ. நான் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்றேன், நீ ஏன் குழப்படுற?
சரி மாப்பிள்ள, என்ன வந்துடுறேன்.
இதான் என் மாப்பிள்ள வந்துட்டான்ல. மாப்பிள்ள வணக்கம்.
என்ன மாப்பிள்ள ஓப்பலன்னுக்கிட்டு இருக்க?
ஏய் என்னடா?
என்னடா கேக்கு வெட்டுனில, கேக்கு வெட்டுறதுக்கு ஏண்டா 10 வீடு தள்ளி இருக்க பரமேஸ்வரனுக்கு முக்கியம், பக்கத்து வீட்டில் இருக்க இந்த ராச கூப்பு உனக்கு தோண இல்லடா?
ஆ ஆமா. டேய் அட கர்மம் பிடிச்சவனே, அவன் ஊர்ல இருந்து இப்பதானே வந்திருக்கான்.
ஆ
அவனை போய் நீ நானும் ஒண்ணு மாப்பிள்ள.
என்ன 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 சிரிக்கிறிய? என்ன என்ன இருக்கா?
என்ன சிரிக்கிறீ? ஏய் மட்டு மரியாதைலாம் பேசாத.
ஆ டே நிறுத்துறா, மட்டும் முறவா பண்ண நீதாடா.
ஏய் மாலை அவ்வளவுதான் உனக்கு சம்பவம் ஆயிடும்.
டேய் அவ்வளவுதான் உனக்கு.
ஏய் என்னடா புளுத்து
என்ன என்ன புளுத்தியா?
மாப்பிள்ள மாப்பிள்ள
டவுசர டவுசர ஏத்துறானே காலி ஆயிருவேன்.
மாலை?
இருடா சொல்லிக்கிட்டே இருக்கேன். பெரிய
ஏய்
டேய் நீ என்னடா போடா வரத்துல.
மாப்பிள்ள
அவனை கூட்டு போடா,
ஏய் டேய் என்னடா
இடு மாப்பிள்ள, நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் மாப்பிள்ள.
சம்பவம் ஆயிடும்.
என்ன
என்ன அடுத்தது மாதிரி உடச்சு என்ன
ஆமா
என்ன பாத்தி
பாரு, அங்க பாரு, வீட்டுல இருந்து எட்டி பாத்துக்கிட்டு இருக்காங்க எல்லா பையிலும்.
ஆமா மாப்பிள்ள.
யாரா?
அங்க பாரு, New year ரொம்ப சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க.
என்ன மாப்பிள?
உமால அவனை அடிக்கிறா முதல்ல.
உமா
ஏங்க அவங்க நம்மளை நோக்கி தாங்க வந்துட்டு இருக்காங்க.
அவங்க வேண்டி பாக்குறீங்க தொழுது.
வந்துட்டாங்க.
ஆண்டி Aunty
Aunty happy new year aunty. ஏய் ஏய் happy new year.
என்னடா என்னப்பா ஆண்டி
நீ யாரா?
ஏங்க இங்க பாருங்க அவனை.
பொண்டாட்டிடா
பொண்டாட்டியா?
இருக்கட்டா போடா.
Happy new year, happy new year.
கையற எடுவிட்டு போயில.
ஹாப்பி
ஏய் ஏய் இரு இரு இரு.
என்னடி பண்ணி தொலைஞ்ச நீ?
ஏய் அவன்
ஏங்க நான் என்னதாங்க பண்றேன்?
என்ன நீ என்னடி பண்ணி தொலைஞ்ச?
சண்டை தானங்க போட்டுட்டு இருந்தாங்க, அதை தாங்க வேடிக்கை
ஏய் இங்கிட்டு வாடா. டேய்
சண்டை போடுற அவங்கள பாக்குற.
பார்த்துட்டு இருந்தேன்.
வாடா, குடும்பம் அழிஞ்சு போச்சுடா.
போய் தொலை, போய் வீட்டுக்கு
அங்க ஒரு ஆண்டி இருக்கு, வா போ.
போங்க.
மாப்பிள்ள
சொல்லு மாப்பிள.
சொல்லு மாப்பிள்ள.
எல்லாருக்கும் ஓவர் ஆகி போச்சு.
கண்டிப்பா மாப்பிள.
மரியாதையே போய் தூங்கு. ஒரே கேக்கு கேக்கு வெட்டுறோம்.
இல்லை மாப்பிள,
ஆமா
6000 ரூபா க்ளோஸ்.
ஸ்டெடியா இருக்கும் மாப்பிள்ள.
என்ன சொல்ற?
கேக்கு வெட்ட வச்சிருந்த 6000 ரூபா க்ளோஸ்.
ஐயோ துபாய்க்காரன் வருவான மாப்பிள்ள.
4000 ரூபா துபாய் கிடக்குறான்டா.
ஆமா மாப்பிள்ள.
சும்மா இருடான்னு சொல்ல வந்தேன், வேற ஒன்றும் இல்லை.
ஓகே.
ஏய் மாப்பிள்ள, அந்த லவ் செப், லவ் செப் எடு மாப்பிள்ள.
லாஸ்ட் ஒரு பேர் கரெக்டாக இருப்பேன், எப்பயும் கணக்கில் கரெக்டாக இருப்பேன்.
லவ் பார்க்கலாம்
அவன் கில்லி மாதிரி மாப்பிள.
மாப்பிள்ள இருக்கு மாப்பிள்ள.
அந்த லவ் பக்கம் நீ தான் போடணும்.
மாப்பிள்ள எனக்கு எனக்கு
அல்ல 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 மாப்பிள்ள.
ஏ
டேய் இவன் ஒருத்தன்டா சும்மா இருக்க மாட்டான்டா.
இதெல்லாம் என்ன ஆக போகுதுன்னு தெரியல நாளைக்கு.
டேய் இவன்லாம் கேக்கு விடுற வரைக்கும் தாங்க மாட்டான்டா
மேலே போட்டுருவாங்க.
சரி எங்க பாரு, அதெல்லாம் எனக்கு வேணாம்.
இவன்லாம்.
இதே மாதிரி தான் வருஷம் வருஷம் பஞ்சாயத்து ஆகி போயிட்டு இருக்கு.
ஆமா ஆமா ஆமா, படுக்க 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 போடுறான் அவனை.
இங்க பாரு, அப்படி படுக்க போடுறா படுக்க போடுறா, அப்படியே போடுறான்,
படுக்க இது
மாப்பிள்ள நீ ஊத்து மாப்பிள்ள, நீ ஊத்து,
அப்படி போடுறான்.
நான் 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 பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன் மாப்பிள்ள.
நீ ஊத்து.
ஒரே ஒரு லவ் எனக்காண்டி.
எந்திரா மாப்பிள்ள, எந்திரா. டேய் கேக் கட்டணும், கேக் கட்டணும்டா.
சரி போடு, போட்டு தொலை, டக்குன்னு போடு.
ஏ மாப்பிள்ள சோடா ஊற்று மாப்பிள்ள, சோடா.
சோடாவா என்னடா?
மாப்பிள்ளைக்கு மட்டும் இது என்னது மிரண்டா ஊற்று, மிரண்டா ஊற்று.
சோடாவா? மிரண்டா ஊத்து இல்லை, சோடா ஊற்றி மிக்ஸு கல.
ஆமாம் ஊற்று சோடா.
மாப்பிள்ள போடு மாப்பிள்ள.
கப்பு எங்க இருக்கு?
மாப்பிள்ள இங்கே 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 பாரு மாப்பிள்ள.
ஏய் இவனுக்கு வாந்தி எடுக்கிற மாதிரி. ஏய் கொஞ்சமாக குடிக்கிறான்
போடு மாப்பிள்ள, போடு மாப்பிள்ள. போது போதும், எனக்கு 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 உனக்கு.
எல்லாருக்கும் கொஞ்சம் இந்த நான் ஊட்டுறேன்.
மாப்பிள்ள, ஊத்துறோம்.
சரி சரி, நம்ம எப்போதும் வருஷம் வருஷம் எடுப்போம்ல, அதே ரெசல்யூஷன் இந்த வருஷமும் எடுப்போமா?
இல்லை ஊத்து ஊத்து எல்லாம்
இந்த வருஷம் கண்டிப்பா கண்டிப்பா
கை இன்னையில இந்த வருஷத்துல லாஸ்ட்டு குடியை
லாஸ்ட்
குடியை
நிறுத்துறோம்.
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 நீங்க மட்டும் கேப் விட்டுருக்க கடையில,
அது வந்து ஒரு
அந்த கேப் தான் வருஷம் வருஷம் எங்களுக்கு வைக்கிற ஆப்பா.
அதெல்லாம் இல்ல, நீ வந்து பின்னாடி உனக்கு தெரியும் மாப்பிள்ள.
சரி ஓகே, நான் அப்படியே கண்ணு உழப்புது.
சரி நீ போய் தூங்கு மாப்பிள்ள.
அந்த இருக்க சட்டை
11:59க்கு உன்னை வந்து உசுப்பி மாப்பிள்ள. போ மாப்பிள்ள.
நான் நம்ப மாட்டேன், நீ அலாரம் வை.
ஆமா, நாங்க நம்ம போன வருஷமும் கேக் வெட்ட முடியாம போச்சு.
3 வருஷமா கேட்க விட்டாலும் போயிட்டு
இந்த வருஷம் விட மாட்டோம்.
ஏய் மாப்பிள்ள, மாப்பிள்ள இந்த வருஷம் கரெக்டாக இருப்பான் மாப்பிள்ள. மாப்பிள்ள
என்ன சொல்றேன்
என்னடா இது?
ஆமாம் மாப்பிள்ள, இந்த வருஷம் கரெக்டாக இருப்பான் மாப்பிள்ள.
ஏலியன் மூஞ்சி மாதிரி இருக்கு.
வச்சியா?
மாப்பிள்ள ஏன் மூஞ்சிரா?
11 11
மாப்பிள்ள
11:59 மாப்பிள்ள.
11:50 வை
சரியா மாப்பிள்ள, நான் பார்த்துக்கிறேன் மாப்பிள்ள.
11:50க்கே வைக்கவா?
வை.
ஏய் புர்ரா புர்ரா மாப்பிள்ள,
11:50 வச்சாச்சு மாப்பிள்ள. ஓகே.
ஓகே, நான் அந்த பாரு அங்கே படுத்துருக்கேன்.
புர்ரா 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 புர்ரா
எங்க பாரு
ம்
ஆ
புர்ரா
உழப்புறாங்க
ஆ
ம்
மாப்பிள்ளை.
நான் பார்த்துக்கிறேன், எல்லாத்துக்கும் நான் தான் பொறுப்பு. நீ கண்டிப்பா
உன்னை நம்பி தான் போகிறேன். சரி பனியா இருக்கு,
சரி,
பணியா இருக்கு.
பத்தரை மணிலேருந்து வந்துடுறேன்.
ஹாப்பி நியூ இயர்.
மாப்பிள்ள எழுப்பி விட்றா.
போயிட்டு வந்துடுறோம்.
டேய் உட்காரு,
ஏய் வாடா போவோம்டா.
ஆ
எழுப்பிடுறா
டேய்
நீ போய் படு, நான் 11:50க்கு உசுப்புறேன்.
9:59.
ஏய் போங்கடா, நான் உசுப்புறேன்டா. மணி எத்தனை? இன்னும் அரை மணி நேரம் இருக்குடா. படுங்கடா, நிம்மதியாக படுங்கடா. நான் பார்த்துக்கிறேன்.
மாப்பிள்ள 11:30 கரெக்டாக எழுப்பிடுவீல்ல?
என்ன ஓப்புல? ஏய் 11:50டா. பத்தியா எவ்வளோ குடிச்சாலும் தெளிவாக இருப்பான்டா. 30 இல்லை 50 போ.
மாப்பிள்ள.
சொல்லு மாப்பிள்ள, சொல்லு மாப்பிள்ள.
ஏய் மாப்பிள்ள 11:35 ஆச்சுடா.
டேய் போடா போடா, You go, ஐ நோடா, கோடா.
11:50 எழுப்பி விட்டுறணும் நீ இப்போ. கரெக்டாக தெரியுமில்ல மாப்பிள்ள? ஏய்
என் மாப்பிள்ள தூங்குறானே, தூங்குறானா? தூங்க.
24 hours later.
இந்த அடிச்சதுல அலாரம் 11:50க்கு மாப்பிள்ள.
என்ன?
என்னடா இவ்வளவு படிச்சுட்டு இருக்கு?
அதானே
ஆமா என்னாச்சு?
என்ன மாப்பிள்ள?
கோழியெல்லாம் கூவிட்டு இருக்கு.
போன போடு.
கோழி கூவுதா? இது என்ன?
11. அட மயிலாண்டி, காலையில 11:50டா.
ஆனா உங்க அம்மா
சாரி மாப்பிள்ள, ஏதோ மிஸ்டேக் ஆயிடுச்சு.
டேய் வருஷம் வருஷமாடா மிஸ்டேக் ஆகும்.
இது என்னடா
அதானே
மான மரியாதையா போகுதுடா.
மனம் போச்சுரும்.
நம்ம ஊருக்காரங்க கார் துப்பி போடுவாங்க.
யார் துப்புவாங்களே, இல்ல
ஒண்ணுமில்ல மாப்பிள்ள, ஸ்டேட்டஸ் எல்லாரும் வாட்ஸ்அப்ல போட்டிருப்பாங்க, அதை ஷேர் பண்ணி நம்மளும் போட்டுக்குருவோம் மாப்பிள்ள.
அது அப்படி இருக்குல்ல.
அப்படியா?
சூப்பரா முடிப்போம்.
ஓகே
அப்ப வருஷம்
இதெல்லாம் வருஷம் வருஷம் வருஷம்.
வருங்க
என்ன
முடிஞ்சு.
இதே மாதிரி நீங்க கேட்க விடாம தூங்கி இருந்தீங்கன்னா மறந்துடாம கமெண்ட்ல சொல்லுங்க.
மாதிரி
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
அனைவருக்கும்
Happy new year.